ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய பதிவானது வருகின்ற பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று நல்ல ஒரு அபூர்வமான பௌர்ணமியானது நிகழ இருக்கு. ஸோ இந்த ஆவணி மாத பௌர்ணமி தினத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, இதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தான் பார்க்க இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி. பொதுவாக ஒவ்வொரு விதமான கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மையும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய தன்மையும் இருக்கும். அந்த வகையில் தற்போது புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில், அதாவது வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி அன்று பௌர்ணமி தினமானது இருக்குது. எப்பவுமே பௌர்ணமி அமாவாசை போன்ற திதிகள் வரும் பொழுது அதற்கு பிறகு கண்டிப்பாக கிரக மாற்றங்களும் தொடர்ந்து இருக்கும். அதாவது பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கான பலன்களானது கிடைக்கும். இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினேழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய சஞ்சாரமானது நிகழ இருக்குது. அதாவது சூரியன் கடகராசியில இருந்து சிம்மராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறாரு. இதற்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது இருக்குது. அதாவது புதன் வக்கர நிலையில வந்து காணப்படுறாரு. அதை தொடர்ந்து சுக்கிரன் வந்து கன்னிராசியில பெயர்ச்சி ஆகிறாரு. மேலும் மிதுனத்துல செவ்வாயினுடைய பெயர்ச்சியும் வந்து காணப்படுது. இந்த ஒரு நிலையில கிரகங்களுடைய அமைப்புகளை பொறுத்து ரிஷபராசி என்பர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றது தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இந்த முறையில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புகள் பார்க்கையில் செவ்வாய் மற்றும் குரு பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த சேர்க்கையின் மூலமாக குரு மங்கள ராஜயோகமானது ஏற்பட இருக்கு. இதைத் தொடர்ந்து சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையும் வந்து சிம்மத்தில் வந்து ஏற்பட போகுது. மேலும் மீனத்தில் ராகு பகவானும் கும்பத்தில் சனியினுடைய வக்கர நிலையும் வந்து காணப்படுது. இந்த ஒரு கிரக சூழ்நிலைகளின் அடிப்படையில் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பெயர்ச்சியானது பதினேழாம் தேதி அன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. ஸோ இந்த பதினேழாம் தேதியில இருந்து அடுத்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே சூரிய பகவான் சிம்மத்தில் தான் வந்து இருக்க போகிறாரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி, அதாவது இந்த சூரியன் பெயர்ச்சி நடைபெற்று முடிந்த ரெண்டு நாட்கள்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வந்துடுது. ஸோ இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா சூரியன் வந்து சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காவது இடத்துல உங்களுடைய ராசிக்கு வந்து ஆட்சி பெற்று இருக்க போகிறாரு.
இந்த ஒரு நிலையில் உங்களுடைய வாய்ப்புகள், வசதிகள் எல்லாமே வந்து அதிகரிக்குங்க. அதாவது சொல்லப்போனால் உங்களுடைய குடும்ப விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். மேலும் மற்றவர்களை கொஞ்சமாவது நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தாயோட ஒரு சில விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கோங்க. அவங்கள்ட்ட வந்து ஏட்டிக்கு போட்டியாகவோ அல்லது தேவையில்லாத பிரச்சனைகளையோ வந்து செய்யாதீங்க. மேலும் உங்களுக்கு ஓய்வு கிடைக்காத ஒரு சூழ்நிலை, அலைச்சல் எல்லாமே வந்து இந்த டைமில் இருக்கும். ஸோ இது போன்ற விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய விஷயங்களை நீங்கள் வந்து நல்லா பார்த்து செய்துக்கோங்க, அதுதான் நல்லது. தொழில் தொடர்பாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றியை வந்து கொடுக்குங்க. நல்ல வெற்றியை கூட எதிர்பார்க்கலாம். அதாவது இது வரைக்குமே வேலையில் பிரச்சனைகளாக இருந்திருக்கலாம். ஆனாலுமே உங்கள் வேலையில் இப்போ உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு சூழ்நிலைகள் தான் வந்து இருக்க போகுது. புதுசாக வேலை தேடுறேன், இன்ன வரைக்கும் எனக்கு வேலையே இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், கவலைப்படாதீங்க. மேலும் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நிறைய போட்டியானது இருக்கும். போட்டியானது இருந்தாலுமே கூட, போட்டியை எதிர்கொண்டாலுமே கூட நல்ல ஒரு லாபத்தை பெறத்துக்கு நிச்சயமாக உங்களால் முடியும். அதாவது உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல ஒரு பலன்களை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க. உங்களுடைய இலக்குகளை அடைவதிலையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வந்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த முறை வந்து சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ரிஷபராசி அன்பர்களே உங்களுடைய நிதி நிலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுதுங்க. அதிகமாக சம்பாதிக்க உங்களால் முடியும். இது வரைக்கும் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சம்பாத்தியம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய ஆற்றல் கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் நல்ல ஒரு பணத்தை வந்து பெற முடியும். பணத்தினுடைய மதிப்பை நீங்கள் ஆனால் உணர்ந்து செயல்படுங்க. அதாவது செலவு செய்யும் பொழுது பணத்தோட மதிப்பை வந்து உணர்ந்துக்கோங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா கூட சர்வ சாதாரணமாக வந்து செலவு பண்ணிடுவாங்க. என்ன விஷயத்துக்காக நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது கூட யோசிக்காமல் செய்வாங்க. ஸோ அது போல் பணத்தினுடைய அருமையை வந்து புரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஏன்னா அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான் நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். நிறைய நேரங்களில் வேலைகளை இழந்து கூட தவிக்கிறோம். அதனால் இந்த விஷயங்களை எல்லாத்தையும் ரிஷபராசி என்பவர்கள் இந்த முறை வந்து கவனத்தோடு வந்து பார்த்துக்கோங்க. அதே போல் தாங்க இந்த நிலையில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உணவு விஷயத்துல எல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் ஓய்வுக்கான நேரங்களானது கிடைக்காமல் கூட போகலாம். ஒரு சிலருக்கு அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இருந்தாலுமே கூட இது எல்லாத்தையுமே சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. மேலும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமே இல்லாத ஒரு சில விஷயந்தான் நடக்கும். கண்டிப்பாக தாயோட உடல் ஆரோக்கியத்துலலாம் ரொம்ப ரொம்ப அக்கறையும் வந்து எடுத்துக்கணுங்க. அதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் ஒரு சில நேரங்களில் ஏற்ற இறக்க நிலைகளானது காணப்படும். இது எல்லாம் ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் தான் வந்து கவனமாக இருக்கணும். வீடு, சொத்து போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோங்க. அதாவது சொத்து தொடர்பாக நிறைய அலைச்சல், வழக்குகள் இதெல்லாமே கூட உங்களுக்கு இருக்கும்.
மேலும் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு முக்கியமான முடிவு வந்து எடுக்கிறீங்க, கரெக்டாக அந்த சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களால் அதற்குரிய சரியான முடிவை எடுக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக அனுபவம் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கோங்க. அது உங்களுக்கு சரியான நேரத்தில் உதவியாக இருக்கும். நான் தான் செய்வேன், என்னாலேயே எல்லாம் முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் தப்பு பண்ணிடுவீங்க, பிரச்சனைகள் வந்து பெருசாக போயிடும். ஸோ முன் அனுபவம் இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்கள் ஆலோசனை கேட்டுக்கிறதுனால எந்த தவறும் கிடையாது. மேலும் உங்களுடைய நலம் விரும்பிகள்கிட்ட நீங்கள் கேட்டுக்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக கேட்கலாம். தேவையில்லாத செலவுகளானது இப்போ அடிக்கடி ஏற்படும். இதனால் உங்களுக்கு கொஞ்சமான கவலையானது இருக்கும். ஆனாலுமே கூட உங்களுடைய செயல் மற்றும் செலவுகள் எல்லாம் ரொம்ப நல்ல ஒரு கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து பெருசாகாமல் வந்து பார்த்துக்க முடியும். அதாவது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் ரிஷபராசி என்பர்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக ஒன்றும் கிடையாது. மேலும் இந்த முறை நிகழக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையானது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கலாம். ஆனால் செலவுகளானது வரவுக்கு ஏற்றாற் போலவே இருக்கும் அப்படிங்கிறதுனால சேமிப்பு அப்படிங்கிறது உங்களால் செய்ய முடியாமலே போயிடும். ஸோ இதை நினைத்து கூட நீங்கள் ரொம்பவே கவலையில் வந்து கூட இருக்கலாம். சொல்லப்போனால் நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். குறிப்பாக சொல்லணுன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு, அதாவது பௌர்ணமி நிகழ்ந்ததுக்கு பிறகு நிறைய விஷயங்களில் ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள் கவனத்தோடும் முன்னெச்சரிக்கையோடும் இருந்தீங்க அப்படின்னா ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இருந்து கண்டிப்பாக வந்து தப்பிக்க முடியுங்க. மறக்காமல் இந்த முறை வந்து இது எல்லாத்தையும் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டுக்கோங்க. வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது நிறைந்து தாங்க இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா கிரகங்கள் தான். நம்மளுடைய வாழ்க்கையில் கிரகநிலைகள் நல்லா இருக்கக்கூடிய நேரத்தில் நல்ல விஷயங்களும், நேரம் சரியில்லாத நேரங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது அந்த டைம்லலாம் கிரகநிலைகள் வந்து சரியில்லாமல் தான் போகும். ஸோ நம்ம வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த கிரகங்கள் மட்டும்தான். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகநிலைகள் எல்லாம் எந்த இடத்துல இருக்குது, அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஏற்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா முன்னாடியே வந்து நமக்கு என்ன விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கும் போது அதிலிருந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கண்டிப்பாக நம்மளால் வந்து விடுபட முடியுங்க. அதற்கு உதவியாக இருக்கக்கூடியது தான் ஜோதிடம். ஸோ இந்த முறை ஏற்படக்கூடிய கிரகங்கள் அப்படின்ற பார்க்கையில் மாத கிரகமான சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுடைய அமைப்புகளை வைத்து தான் ஒவ்வொரு மாதத்தில் நிகழக்கூடிய மாற்றங்களையும் நம்மளால் வந்து கணிக்க முடியுது. அந்த வகையில் மாத கிரகங்களானது உங்களுடைய ராசியில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மேலும் பௌர்ணமி நாட்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் போயிட்டு வாங்க. கிரிவலம் போகும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க.
கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவின் மூலமாக ரிஷபராசி அன்பர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அவங்க அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் அதை நீங்கள் பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.